இன்றைய Panjangam July 1, 2024, 1/7/2024, Tamil குரோதி வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. அஸ்வினி நட்சத்திரம் காலை 6:27 வரை, அதன் பிறகு பரணி நட்சத்திரம். தேய்பிறை தசமி திதி காலை 10:27 வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. சித்த யோகம். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன்: மேஷ ராசி. ராசியில சந்திரன் ராசிநாதன் செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு. சனியின் வக்கர பார்வையில். ஆனால் இந்த சனி வக்கர பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரமங்கல யோகம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண மாணவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு குடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது புதிய வீட்டுக்கு வாடகைக்கு போகிறதுக்கும் பால் காய்ச்சி குடிக்கிறதுக்கும் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உடனே கேள்வி வரும், இந்த ஆனி மாதத்தில் ஆடி மாதத்துலலாம் பால் காய்ச்சலாமா அப்படின்ட்டு. வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கு சில சமயம் ஒத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீட்டுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற மன தைரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். மன தைரியம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான செயல்பாடுகளில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காரிய வெற்றி ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையிலேயோ இல்லை எதிர்பாலினத்தவர்கள் வகையிலேயோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக சில செலவுகளோ அல்லது அலைச்சல்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷப ராசி.
விரயஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு வெற்றிக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அனுகூலம் ஏற்பட்டாலும் அது செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான செலவுகள் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளில் அனுகூல பலன்கள் அடைவீர்கள். காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை விலகி நன்மைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல பெருசா பாதிப்பு இருக்காது. ஆனால் வாழ்க்கை துணைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது நன்மையை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக உங்களுக்குள் இருந்து வந்த, அதாவது உங்க வீட்டிலேயோ இல்லை வெளி வட்டாரத்திலேயோ இருந்து வந்த மனக்கவலைகள் விலகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இந்த மாற்றங்கள் நிகழ்வதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியான சில மாற்றங்களுக்காக அலைச்சல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சுயமா வியாபாரம் துவங்கணும் அப்படின்னா அதற்கு ஏற்ற பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் ஏற்பட்ட கவலைகள் விலகிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்கணும். குடும்பத்துல வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ஏன்னா சந்தோஷமா இருக்கிற நேரத்துல வார்த்தைகளை விட்டு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் மட்டுமல்ல, வியாபார விஷயத்தில் ஆகட்டும், சகோதர சகோதரிகள் விஷயத்தில் ஆகட்டும், நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப சந்தோஷத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனலாபம், திரவிய லாபம் ஏற்படும். மூத்த சகோதரர்களுடன் தொழில் பார்ட்னர்ஷிப் பண்ணினீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கடன் சார்ந்த விஷயங்களில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு தன லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வையும் கொடுப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. அரசாங்க வகையில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்மறை பலன்கள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பெருசாக கவலைப்பட வேணாம். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும்.
கடக ராசி. ராசிநாதன் தசமஸ்தானத்தில் தசமஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது, யோகாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வேலையில் இரு மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ராசியில புதன் இருக்கிறதுனால சற்று எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வகையில் சனி வக்கரகதியில உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான பேச்சுவார்த்தைகளில் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு சூழ்நிலை இருக்கிறதுனால நிதானமாக பேசுங்க. தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் செயல்பாடுகளை விமர்சித்து அவர்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளால் மாற்றக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை இருக்கு. ஆனால் வார்த்தை விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மரியாதையின் காரணமாக பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். இத்தனை நாளாக யார் எதிரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு அஃபிஷியலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய மேனேஜரோ இல்லை சீனியர் மேனேஜரோ யாரோ ஒருத்தர் உங்களை பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய நினைப்பு தவறுங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க. இதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக இருந்து வந்த தொந்தரவுகளும் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புரிதலற்ற சூழ்நிலை இருக்குன்னா அந்த புரிதலற்ற சூழ்நிலை மாற்றக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சனியின் பார்வையில செவ்வாய் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல சங்கடத்தை ஏற்படுத்திட்டு இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் மன உளைச்சலை தரக்கூடிய அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் செலவுகள் ஏற்படும். அதாவது ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு அதுக்கு மருத்துவ டெஸ்ட் எடுக்கிறது, அதுக்கு மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு கடைசியில் பார்த்து சாரி நாங்கள் தப்பாக டயக்னைஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு டாக்டர் சொல்லுவாங்க. அதாவது அவங்க வேணும்ன்ட்டு சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய நேர விரயம் உங்களுடைய பண விரயம் ஏற்படுறதுக்கான கிரக நிலவரம் அப்படி இருக்குது. அதே சமயம் இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறது சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. மூத்த சகோதரர்கள் வழியில் சில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு.
குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வேண்டாத செலவுகள் ஏற்படும். வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சலிப்புத்தன்மையின் காரணமாக உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல எந்த பாதிப்பும் இருக்காது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அது அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க எடுத்துட்டு போற பணத்துல செலவாகிறத விட காணாம போறதோ இல்லை வீண் விரயமாகிறதோ ஏமாற்றம் அடையிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. கவனமா இருங்க. வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அது அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதுக்காக அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணணும். இன்னைக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் இல்லை. பூமி தொடர்பான விஷயத்துல செலவுகள் ஏற்படும். கன்னி ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன அமைதி ஏற்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மன அமைதி இல்லாமல் தத்தளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால தவறான வார்த்தை பிரயோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் மூத்த சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுன்னா முடிஞ்ச வரைக்கும் வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவல் ரீதியான செயல்பாடுகளில் தடுமாற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இன்னைக்கு உங்க பேர்ல மெமோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பண விவகாரங்கள்ல குறிப்பா அரசாங்க பணத்தையோ இல்லை அலுவலகத்தின் பணத்தையோ ஹேண்டில் பண்ணும்பொழுது எச்சரிக்கையா இருக்கணும். பணம் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பா உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். முடிவெடுக்க முடியாத ஒரு தடுமாற்றம் இருக்கிறதுனால இன்னைக்கு தேவையற்ற குழப்பங்கள் அதிகரிக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா அது சங்கடத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள்ல முன்கோபத்தின் காரணமாக தவறான வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு எதிரிகளின் பலத்தை கூட்டுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படும். துலாம் ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய நல்ல நண்பர்களின் ஆலோசனை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக, நிதானமாக பேசுவதன் மூலமாக ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது பிரிவை குறைத்து சேர்ப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளிடம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் இருக்கு.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளிடம் சில மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் அண்ணனோ அக்காவோ தம்பியோ தங்கையோ உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருந்தவங்க இந்த திடீர்னு மாற்றி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. தாயாரின் செயல்பாடுகளில் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவர்களை பற்றின உண்மைத்தன்மை தெரிய வரும் அல்லது அவர்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள், நீங்களே கண்டுபிடிப்பீங்க. அதனால உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். நம்பி ஏமாறுற சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தாரின் ஆலோசனை உதவிகரமாக இருக்கும். விருச்சிக ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராசிநாதன் செவ்வாயோடு சேர்ந்த சந்திரன் சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு வெளியூர் பிரயாணத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கடின முயற்சிக்குண்டான பலன்கள் ஏற்படும். வக்கர சனி 4ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக இதுவரை உத்தியோகம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வேலையில் இருப்பவர்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய சொத்து விஷயத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்தையோ இல்லை சுயார்ஜித சொத்தையோ விற்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பாக வீடு, மனை, வண்டி, வாகனம் விற்கணும் அப்படின்னா உங்களுடைய நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவது நல்லது. அவர்கள் கொடுக்கும் ஆலோசனைகள் உங்களுக்கு லாபத்தை பெருக்குவது மட்டுமல்லாமல் உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அதாவது உங்களுக்கு சாதாரணமாக முடிய வேண்டிய வேலை ஒரு 10 நிமிஷத்துல முடிய வேண்டிய வேலை இன்னைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் இழுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அலைச்சல் காரணமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இல்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ராசிநாதன் செவ்வாய் சந்திரனோட சேர்ந்திருக்காரு. சந்திரமங்கல யோகம். இதுல 4ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிற சனி உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய, வளர்ச்சி தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் ரீதியான வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுகங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுடனோ அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடனோ கருத்து மோதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்காக கடன் வாங்கினீங்கன்னா அந்த தேவைகளுக்காக வாங்கக்கூடிய கடனை பற்றி இங்கே வீட்டில் கேள்வி கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்களில் தான் சண்டை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அல்லது உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள், நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருப்பீங்க, அது சம்பந்தமாக உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்குமோ கருத்து மோதல் ஏற்படும். அவங்கக்கிட்ட யாருக்கிட்ட கடன் கொடுத்தீங்களோ அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கலான்னு போனால் அவங்க இன்னைக்கு அதிகார பதவியில் இருப்பாங்க. அதனால் அவங்கக்கிட்ட பேச முடியாது. நிதானம் தவறும் சூழ்நிலை உள்ள தடுமாற்றமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் அம்மா வழி உறவினர்களுக்கும் மன வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அதை அனுபவிக்க முடியாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் சற்று ஜாஸ்தி ஆகிறதுனால தேவையில்லாத பேச்சுக்களை பேசி உங்களை கௌரவத்தை நீங்களே பாழ்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்தை தவறவிடும் சூழ்நிலை இருக்கிறதுனால தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்றன. சஞ்சலமான நாள். உங்கள் அம்மாவுடைய ஹெல்த்துக்காகவோ இல்லை உங்கள் வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காகவோ இல்லை உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவோ இல்லை உங்களுடைய வண்டி வாகன விஷயத்திற்காகவோ செலவுகள் ஏற்படும். இன்று அனாவசிய செலவுகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் மன உளைச்சலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள், எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும் சூழ்நிலை. அதனால் வீட்டை வைக்கலாமா, வீட்டை அடமானம் வைக்கலாமாங்கிற யோசனையும் வந்ததுன்னா அது வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவன் மனைவி உறவில் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத அபவாத பெயர் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். ஒன்றா உடம்புல சூடு ஜாஸ்தி ஆகிறதுனாலையும் பிரச்சனை வரலாம், இல்லை சூடு இல்லாததுனாலையும் பிரச்சனை வரலாம். அதே சமயம் மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் மீண்டும் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்திலோ வயிற்று உபாதைகள் விஷயத்திலோ அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது அஜீரண கோளாறு, இல்லை உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை உணவு ஒவ்வாமை போன்ற விஷயங்களால் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு குடும்பத்தில் வேண்டாத வாக்குவாதங்கள் ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து விஷயத்தில் உங்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால அலைச்சலும் சேர்ந்து ஜாஸ்தியாகுது. அதனால வேண்டாத விஷயத்துக்காக அலைவீங்க. குறிப்பாக உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கும்ப ராசி, இன்று மன அமைதி ஏற்படுகின்ற நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பாக உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள், கடந்த காலத்தில் உங்கள் பேரில் தொடுக்கப்பட்ட அரசாங்க வழக்கோ இல்லாட்டி தனியார் நபர்கள் தொடுத்த வழக்கோ எதுலேயும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு நினச்சிட்டு இருந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அந்த வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கும் கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த உதவிகளில் காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கு உபாதையாக இருந்த சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாளைக்கு பிறகு உங்க குடும்பத்தில் நிம்மதி வருது. மன தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில், வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த அவமானத்தை போக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றா வீடு மாற்றம், இல்லாட்டி இடமாற்றம், ஊர் மாற்றம், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் போன்ற விஷயங்களால் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு பதவி உயர்வு அல்லது உத்தியோக ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி, குடும்பஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, அதாவது இரண்டாம் இடத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி சனியின் வக்கர பார்வையில சந்திரனோட சேர்ந்து உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செலவுகள் மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பா எட்டாம் இடத்திற்கு சந்திரன் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால எதிரிகளை கூட பேசி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. எதிர்மறை பலன்களால் ஏற்பட்ட சிக்கல்கள் பண விவகாரங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் இருக்கும். அது செலவு சார்ந்தது, குடும்பம் சார்ந்ததாக இருக்கும் அல்லது ஆரோக்கியம் சார்ந்ததாக இருக்கும், குழந்தைகளின் தேவைகளுக்கு உண்டானதாக இருக்கும். ஸோ கையில் இருக்கிற பணம் கரையணும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் செலவை காட்டிலும் வரவு குறைவாக தான் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிணி அகலக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்துல சூரியன் சுக்கிரன் மருத்துவ ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயத்திலாகட்டும் குழந்தைகள் விஷயத்திலாகட்டும் மன உளைச்சல் மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளிடம் சற்று பக்குவமாக பழகுவதற்கு முயற்சி எடுங்க. இல்லாட்டி தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு பதவி இழப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சாதகமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.